ஹாய் உறவுகளே, இன்னைக்கு நாம் சுண்டைக்காய் குழம்பு செய்வது எப்படி அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சுண்டைக்காய் வந்து நல்லா இடிச்சுக்கணும். இடித்து அந்த லைட்டாக அந்த விதை கொஞ்சம் வெளியில் வந்த வாட்டி தண்ணியில் போட்டு நல்லா அலாசிட்டு அந்த விதையெல்லாம் இன்னும் கொஞ்சம் இருக்கிற விதையெல்லாம் வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெயில் கொஞ்சம் வதக்கணும் உறவுகளே. இப்போ இந்த அளவுக்கு சுண்டைக்காய் கலர் மாறின உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறையா ஊற்றணும். எப்பயுமே புளிக்குழம்புக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து நிறையா ஊற்றி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இப்போ கடுகு போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சோண்டு வெந்தயம் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த வாட்டி கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு இது மூணு போட்டு நல்லா வதக்கி விடலாம். சின்ன வெங்காயம், உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வணங்கிருச்சு. தக்காளி போட்டுக்கலாம். ஒரு நாலு தக்காளி நான் சின்ன தக்காளி போட்டிருக்கேன். சின்னதாக இருந்தால் ஒரு நாலு தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஒரு ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். நான் நாலு தக்காளி சின்ன தக்காளி நாலு சேர்த்திருக்கேன். இந்த தக்காளி வணங்கும் போதே நம்ம வந்து மசாலா சேர்த்திக்கலாம். மல்லித்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு சாம்பார் தூள் போட்டுக்கலாம்.
மிளகாய் தூள் போட்டுக்கலாம். நாங்களாம் காரம் அதிகமாக தான் சாப்பிடுவோம், அதனால் நாங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிறோம். என்றைக்குமே புளிக்குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா காரம் புளி எல்லாம் கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலேயே இந்த மசாலாலாம் நல்லா வதக்கணும். இப்போ இந்த மசாலா நல்லா வதங்கிருச்சு. நான் வந்து ஏற்கனவே கொஞ்சம் வதக்கி வச்ச சுண்டைக்காயை இதிலேயே போட்டுடலாம். போட்டு இதோடையே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேவைக்கேற்ற உப்பு இதுலேயே போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கிட்டோம். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வேக விடலாம். சுண்டைக்காய் வேகட்டும் கொஞ்சம் லைட்டாக. அதுக்குள்ளே நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணிடலாம். தேங்காய் இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. தேவைக்கேற்ப புளி கொஞ்சோண்டு ஊற்றிக்கோங்க. நான் ஊற்றிட்டேன், அதனால் கொஞ்சோண்டு உங்களுக்கு தேவைக்கேற்ற புளியை ஊற்றிக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச தேங்காய், வெறும் தேங்காய் மட்டும்தான் சேர்க்குறேன் நான். தண்ணி கலக்கி கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
இன்னும் கொஞ்ச நேரம் கொதி வரட்டும். இப்போ தானே தேங்காய் ஊற்றணும், கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொதித்து ஸ்டவ் ஆஃப் பண்ண வாட்டி கொஞ்சம் திக்காயிரும். சுண்டைக்காய் குழம்பு என்றைக்குமே கொஞ்சம் திக்காக செஞ்சு சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக கொதிச்சு வந்துருச்சு. குழம்ப பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது. உங்களுக்கெல்லாம் பார்த்தா சாப்பிட்ணும் போல் தோணுதா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ டேஸ்ட்டு பார்த்துடலாம். சூப்பராக இருக்குது உறவுகளே, சூப்பர் டேஸ்ட்டு. சூப்பராக இருக்குது. இப்போ வந்து ஏற்கனவே கழுவி வச்ச கொத்தமல்லியை சேர்த்திக்கலாம். அவ்வளோதான், சுவையான சுண்டைக்காய் குழம்பு. சிம்பிளாக செஞ்சுருக்கேன். சிம்பிளான சூப்பரான சுண்டைக்காய் குழம்பு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நான் பாருங்கள், பார்க்கும் போதே சாப்பிடணும் போல் இருக்கா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஓகே, நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது இன்னும் கொஞ்சம் ஆறுன வாட்டி கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், Gayathri sanjay சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.